ஏப்ரல் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவர் நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். திருப்பாடல் 30:1-5 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து, அப்பா, நாங்கள் உம்மை ஏத்தி புகழ்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். உதவி ஓண்டி உம்மை மன்றாடின யாவரையும் நீர் குணப்படுத்துகிறீர், திடப்படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர். பாதாளத்திலிருந்து எங்களை ஏறி வரச் செய்கிறீர். சாவு குழியில் இறங்கி எங்களுடைய உயிரை நீர் பாதுகாக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை புகழ்ந்து ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாள் ஒவ்வொரு நொடியும், இந்த நாளின் ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு கணமும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி. எங்களை மார்போடு சேர்த்து அணைத்ததற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்ததற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் உம்முடைய காவல் சமனசுகளுக்கு கட்டளையிட்டு எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. நாங்கள் சென்ற இடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாய் அனுப்பி எங்களை பாதுகாத்து எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி ஐயா. ஒன்றிலுமே குறைபடாமல் எங்களை நிறைவாய் நீர் நடத்தினதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எங்களை நீர் தாங்கி சுமப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அருளையும் உம்முடைய ஆசிரியம் நீர் எங்களுக்கு மழையாய் பொழிவதற்காக நன்றி. நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் அப்பா, எங்கள் பாவங்களை பாராமல் எங்கள் பலவீனங்களை பாராமல் எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எல்லாவற்றை காட்டிலும் பெரியதையா. எங்கள் பாவங்களை காட்டிலும், எங்கள் பலவீனங்களை காட்டிலும், எங்களுடைய உண்மையற்ற நிலையை காட்டிலும், எங்களுடைய பிரமாணிக்கமின்மையை காட்டிலும் உம்முடைய பேரன்பு பெரியது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்புக்குள் எங்களை மூடி முத்திரையிடுகிறீரே, உமக்கு நன்றி. யார் எங்களை விட்டு விலகினாலும், யார் எங்களை கைவிட்டாலும், இந்த உலகம் முழுவதும் எங்களுக்கு எதிராக எழும்பி நின்றாலும், எங்கள் சார்பாக இருந்து எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறவர், எங்களுக்காக போராட இறங்கி வருகிறவர், எங்களுக்காக வழக்காட வாதாட எங்கள் சார்பில் இறங்கி வருகிறவர் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம்.
ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து ஆசீர்வாதத்தை மழையாய் பெற்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றி அப்பா. என் புலம்பலை களிநடனமாய் மாற்றிவிட்டீர், என் சாக்கு துணியை நீர் களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். ஆகவே என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும் என்று சொல்லி சங்கீதக்காரர் பாடுவது போல, சங்கீதம் 30:11 நாங்கள் வாசிக்கிறது போல, ஐயா எங்கள் புலம்பல்கள், எங்கள் கண்ணீர்கள், எங்கள் வேதனைகள், எங்கள் நிந்தைகள், எங்கள் அவமானங்கள் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தேவன் நீர் ஒருவரே அப்பா. எங்கள் கண்ணீரை களிநடனமாக்குகிறவர், எங்களுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிறவர், உம்முடைய முகத்தை மறக்காமல், உம்முடைய முகத்தை எங்களுக்கு மறைக்காமல் எங்கள் நிலை நிற்கச் செய்கிறவர், உமது கருணையினால் மலையென எங்களை உறுதியாய் நிலை நிற்கச் செய்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு துதித்து பாடுகிறோம் ஐயா. உம்முடைய இரக்கம் அப்பா, உம்முடைய பேரன்பு சொல்லப்பட முடியாது, அளவிடப்பட முடியாதது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா அன்னை மரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி துதித்து பாடுகிறோம் ஐயா. அப்பா உம்முடைய மக்களுக்கு ஆசி வழங்க நீர் இறங்கி வருவதற்காக நன்றி. உமது கையில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற எங்கள் யாவரையும், உம்மை மட்டுமே நம்பி இருக்கிற எங்கள் யாவரையும் அப்பா நீர் அடைக்கலமாக, கேடகமாக, கோட்டையாக, கற்பாறையாக இருந்து எங்களை தூக்கி சுமப்பதற்காக, பாதுகாப்பதற்காக நன்றி. நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்று சொல்லி அப்பா சங்கீதம் 32:8 நாங்கள் வாசிக்கிறது போல, உம்முடைய இரக்கமுள்ள கண்கள், உம்முடைய அழகான கண்கள் அப்பா, உம்முடைய ஆலோசனை தரும் கண்கள் எங்கள் மீது படுவதற்காய் நன்றி அப்பா. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் ஆலோசனை தந்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு சொல்லி தருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் எங்கு தவறி விழுகிறோம், எப்பேற்பட்ட நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் மகிழ்ச்சியால் மிளிர பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவர். எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மிடம் அடைக்கலம் புகுகிற எங்களை, உம்மிடம் அடைக்கலம் புகுகிற எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் அப்பா பேறு பெற்றவர்களாய் மாற்றுவதற்காக நன்றி. எங்களுக்கு விடுதலை தருவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய திருப்பெயரில் நம்பிக்கை வைத்திருக்கிற எங்களை நிலை நிற்க செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. வானில் நின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகிறவர் அவரே, அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே என்று சொல்லி சங்கீதம் 33:13, 14 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எங்கள் யாவரையும் நீர் உற்று நோக்குவதற்காக நன்றி. நீர் வீற்றிருக்கும் சிங்காசனத்திலிருந்து அப்பா எங்கள் உள்ளங்களை ஆய்ந்து அறிவதற்காக, எங்கள் இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீர் சீர்பார்ப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களோடு கூட நீர் பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தோ நீர் இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்த காலத்தில் உம்மை அநேகர் பின் தொடர்ந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் உம்மிடம் இருந்த ஆதாயம் தேட பார்த்தார்களே ஒழிய உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவில்லை.
என்ற நற்செய்தியில் அப்பா நீர் யார் உம்முடைய சீடர் என்பதற்கான விளக்கத்தை தருகிறீர். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள் என்று சொல்லும் நீர் உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று கூறுகிறீர். உம்முடைய போதனையை கேட்பதற்கு பலருண்டு அப்பா, ஆனால் உம்முடைய சீடர் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளும்போது உம்முடைய வார்த்தைகளை உண்மையாய் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் உண்மையான சீடராக இருக்க வேண்டும். உண்மை இதோ உம்முடைய வார்த்தையாகிய உண்மை, இதோ இயேசுவாகிய உண்மையாகிய நீர் மட்டுமே இதோ எங்களுக்கு விடுதலை அளிக்க வல்லவராயிருக்கிறீர் என்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, முதல் வாசகத்திலும் கூட அப்பா, முதல் வாசகத்தோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் தன்னுடைய சிலையை செய்து அதை எல்லாரும் வழிபடச் சொன்னபோது சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோ ஆகிய மூன்று இளைஞர்களும் நீர் கொடுத்த கட்டளைகளுக்கு உண்மையாயிருந்து உமக்கு மட்டுமே வழிபாடு செய்வதற்காக இதோ செய்ததற்காக தீச்சுளையில் தூக்கி போடப்படுகிறார்கள். அப்படியாய் தூதர்களால் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள், உம்மை போற்றி புகழ்கிறார்கள். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையை அறிந்தவர்களாக, உண்மைக்கு மட்டுமே எங்களை விட்டுக் கொடுக்கிறவர்களாக, உண்மையாகிய உண்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு வாழ்கிறவர்களாக, என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் எத்துணை இடர் வந்தாலும் எவ்வளவு போராட்டங்கள் எங்கள் வாழ்க்கையில நெருக்கமுத்து வந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உண்மையானவர்களாக இருக்க, உமக்கு உண்மையான சீடர்களாக இருக்க, அதனால் வருகிற பூரண விடுதலையை நாங்கள் முழுமையாய் அனுபவித்துக் கொள்ள எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. உம்முடைய உடனிருப்பு, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல், உம்முடைய வல்லமை ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றும்படி, எங்களை ஆற்றும்படி, பாவத்திற்கு பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளுக்கு நாங்கள் விட்டுவிடாதபடி, எல்லா விதமான அடிமைத்தனத்தின் ஆவிகள் இருந்து அப்பா எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், மனிதர்களாக இருக்கலாம் அப்பா, எங்களுடைய செல்வங்களாக இருக்கலாம், எங்கள் பெயர் புகழாக இருக்கலாம், எங்கள் வாழ்க்கையில நாங்கள் தேடி ஓடுகின்ற வசதி வாய்ப்பாக இருக்கலாம், சொத்துக்களாக நகைகளாக இருக்கலாம், எல்லா அடிமைத்தனங்களிலிருந்தும் எங்கள் ஊனியல்பின் இச்சைகளிலிருந்தும் நாங்கள் விடுதலை பெற்று அப்பா எங்களுக்காக மரித்த இயேசுவாகிய உம்மை, எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து விண்ணகத்திற்கு இறங்கி வந்த உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு ஓடுவதற்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இதில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய கட்டப்பட்டுள்ள இருதயங்களையும் விடுதலை தருவதாக. சமாதானமற்று வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு அப்பா விடுதலையை, சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாமல் இருதயத்துல இறுக்கங்களோடு, மனக்கலக்கங்களோடு, மன பயங்களோடு, மன உளைச்சல்களோடு சொல்ல முடியாத போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, அலுவலகத்துல, வேலை செய்கிற இடத்துல மனிதர்களால வரும் பிரச்சனை, அப்பா சூழ்நிலைகளால வரும் பிரச்சனை, சாத்தான் தனக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா வலைகளால கண்ணிகளால சிக்கி விழுந்து மீண்டும் எழ முடியாமல் அடிமைத்தனத்தில் இருக்கிறதுனால வருகிற பிரச்சனை, மனசமாதானமின்மை, மனக்குழப்பங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், அப்பா பொருளாதாரத்தில் காணப்படுகிற எல்லா விதமான வறுமைகள், அப்பா வாழ்க்கையின் உயர்வை தடை பண்ணுகிற, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான பரலோகத்து பூலோக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா தடைகள் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியினுடைய நெருப்புனால சுத்திகரிக்கப்பட வேண்டுமாய், நிர்மூலமாக்கப்பட வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் மன அமைதி, மன சமாதானத்தை குலைக்கிற எல்லா வெறுப்புகள், எல்லா கசப்புணர்வுகள், எல்லா மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், பாரத்தோடு இருதயத்துல பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு அப்பா உம்முடைய அன்பை சுவைக்க முடியாமல், உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் முழுமையாய் பூரணமாய் அனுபவிக்க முடியாமல் தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டு, சாவக்கட்டு, மரணக்கட்டு, பில்லிசுனியக்கட்டு, ஏவல் கட்டு, எங்கள் குடும்பங்கள்ல சமாதானத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவி உடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா பரலோகம் தருகிற நிறைவான நிம்மதியும் சமாதானமும் எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் தனிப்பட்ட மனித இருதயங்களிலும் குடிகொள்வதாக. உலகம் தர முடியாத அமைதி நான் உனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறவர், அந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் ஊற்றுவீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுடைய மீட்பு நாளுக்கென எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாயிருக்கிற பரிசுத்தாவியானவர், எங்கள் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாயிருக்கிற பரிசுத்தாவியானவர் எங்களோடு கூட இருந்து எல்லா பலவீனத்துல, எல்லா ஒன்றுமில்லாமல, எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள்ல எங்களை பலப்படுத்துவீராக. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு எல்லா பலவீனத்திலும், எல்லா சோர்விலும், எல்லா இயலாமைகளும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வெளிச்சத்தை கண்டுகொள்வார்களாக. படுத்தால் உறக்கம் வராமல் போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.